என்னது கோழி பண்ண ஆரம்பிக்க போறீங்களா? என்ன சொல்றீங்க?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
சரி, எப்போ ஆரம்பிக்க போறீங்க, எப்படி ஆரம்பிக்க போறீங்க, எந்த வகையான கோழிகள் வளர்க்க போறீங்க, அதை எப்படி மார்க்கெட் பண்ண போறீங்க, அதெல்லாம் விடுங்க. குஞ்சுகளா வாங்கி வளர்க்க போறீங்களா, இல்லை பெரிய கோழிகளா வாங்கி வளர்க்க போறீங்களா, சொல்லுங்க. அட பாவி, இதெல்லாம் தெரியாம தாடா ஒரு வீடியோ பார்க்க வந்தேன், நீ என்னடா எங்களையே கொஸ்டின் கேட்குற அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. ஸோ இந்த எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக இந்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு கோழி பண்ணையை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே முதல்ல எல்லாருக்குமே இருக்கிற சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளாக வாங்கி வளர்க்குறது தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 200 கோழி குஞ்சுகள் வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு 20 குஞ்சுகள் இறந்து போச்சு அப்படின்னாலும் 180 குஞ்சுகள் வந்து நமக்கு நிற்கும். ஸோ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு 180 கோழி வந்து அட்லீஸ்ட் ஒரு 150 முட்டையாவது போடாதா? ஸோ ஒரு நாளைக்கு 150 முட்டை போட்டுச்சுன்னா கூட ஒரு நாளைக்கு ஸோ ஒரு முட்டை நம்ம 10 ரூபான்னு சேல் பண்ணால் கூட 1500 ரூபா வரும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான். ஸோ எக்ஸ்பெக்டேஷனை பார்த்தாச்சு, இப்போ ரியாலிட்டி பார்க்கணும்ல. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 200 குஞ்சுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஸோ 200 குஞ்சுகள், ஒரு குஞ்சோட விலை வந்து 50 ரூபான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸோ 200 குஞ்சுகளோட விலை வந்து 10,000 ரூபா. ஸோ ஒரு குஞ்சு அது வந்து முட்டையிடுற பருவத்தை அடையிற வரைக்கும் ஒரு 7லேருந்து 9 கிலோ தீவனம் வரைக்கும் வந்து எடுத்துக்கும். ஸோ 1 கிலோ தீவனம் இன்னைக்கு நீங்கள் மினிமம் நீங்களா தயாரிச்சிங்கனாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினீங்கனாலும் சரி, 35 ரூபா கம்மி வந்து கிடைக்கவே கிடைக்காது 1 கிலோ தீவனம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோ தீவனம் எடுத்துக்குது முட்டையிடுற பருவத்து வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ ஒரு கோழிக்கு முட்டையிற பருவத்தை ஆகிற வரைக்கும் எடுத்துக்கிற தீவனத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 315 ரூபான்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கோங்களேன். ஸோ அதில் நீங்கள் ஒரு 30% வரைக்கும் வந்து பசுந்தீவனங்கள் கொடுத்து அந்த செலவை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து ஒரு தோராயமாக ஒரு 100 ரூபா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். 315லேருந்து ஒரு 100 ரூபா நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா 215 ரூபா. ஸோ ஒரு கோழிக்கு 6 மாதத்துக்கு ஒரு மருத்துவ செலவு ஒரு 15 ரூபா போட்டுக்கோங்க, நம்ம குறைஞ்சபட்சம் சொல்கிறோம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க கோழிங்களுக்குன்னா மருந்து செலவு வராது. பட்டு மற்ற கோழிகளுக்கு ஆகிற செலவு எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 15 ரூபா போட்டிங்கன்னா ஒரு 230 ரூபா வந்து ஒரு கோழி முட்டையிடுற பருவத்து வரைக்கும் உங்களுக்கு செலவு ஆகும். ஸோ ஒரு 180 கோழிக்கு 230 ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 41,000 ரூபா அந்த மாதிரி வரும். ஸோ ப்ளஸ் உங்களுக்கு இப்போ ஒரு 10,000 ரூபா குஞ்சுகள் வாங்கின செலவு மொத்தமாக வந்து ஒரு 51,500 ரூபா அந்த மாதிரி வரும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே வளர்ற கோழிங்க எல்லாமே வந்து முட்டை போட்டுரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் உண்மை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 180 கோழி உங்களுக்கு வளருது, பெருசாக வளருது அப்படின்னா அதில் வந்து பாதிக்கு பாதி வந்து பெட்டையும் சேவலும் கலந்துருக்கும். சில டைம் வந்து பெட்டை கோழிகள் அதிகமாக இருக்கலாம், சில டைம் வந்து சேவல்கள் அதிகமாக இருக்கலாம். மேக்சிமம் பாசிபிலிட்டி சேவல்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு தான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியும் அதிகமாக போச்சு, ஏதாவது ஒன்று அதிகமாக போகுதுன்னா ஒரு 5 இல்லை 10 தான் வந்து அதிகமாக போகும். மற்றபடி வந்து ஈக்குவலாக வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 180ல் பாதி ஒரு 90 எடுத்துக்கிட்டீங்கன்னா 90 பெட்டைக்கோழி 90 சேவல் உங்களுக்கு நிற்குமா? அதில் வந்து நீங்கள் மேக்சிமம் பொட்டைக்கோழியை கூட எடுத்துக்கங்க, அதிகமாக வரும்னே கூட எடுத்துங்க, ஒரு 100 பொட்டைக்கோழி. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 சேவல்.
இதில் ஒரு 8 பெட்டைக்கு இல்லை 7 பெட்டைக்கு ஒரு சேவல் ரேஷியோவில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஒரு 15 சேவல் மட்டும்தான் இதில் நமக்கு தேவைப்படும். மீதி இருக்கிற 65 சேவலை வந்து நம்ம சேல் பண்ணிடலாம். ஸோ அது உங்களுக்கு ஆன் டைமில் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் ஒரு 180 கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 90லேருந்து 100 கோழிகள் தான் பெட்டை கோழிகள் கிடைக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு முட்டை போடும். இன்னொரு விஷயம் வந்து டெய்லி ஒரு முட்டை போடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ இருக்கிற ஹைப்ரிட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 200 முட்டைகள் வரைக்கும் எடுக்கலாம் வருஷத்துக்கு. சப்போஸ் நீங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் 70லேருந்து 90 முட்டைகள் தான் அதிகபட்சமே வருஷத்துக்கு நீங்கள் ஒரு கோழியிலேருந்து எடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஹைப்ரிட் ரகமே செலக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வருஷத்துக்கு 200 முட்டை போடுது ஒரு கோழி, அப்படி அந்த கணக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரேஷியோ முட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு 100 கோழி, அப்போ 100 கோழி இருக்குல்ல, 100 முட்டை டெய்லி போடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடாது. ஸோ ஒரு கோழியோட அதிகபட்ச முட்டை இடுற திறன் பார்த்தீங்கன்னா 200 தான் போடும். இப்போ நிறையா சொல்லுவாங்க 300 350 எல்லாம். ஸோ அந்த முட்டைகளெல்லாம் உங்களால் கண்டிப்பாக விற்கவே முடியாது. சப்போஸ் நீங்கள் வருஷத்துக்கு வந்து 200 முட்டைகள் இடுற கோழிகளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மாதத்துக்கு 100 கோழிக்கு உங்களுக்கு ஒரு 1600 முட்டை அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ ஒரு 10 ரூபா நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னாலும் 16,000 ரூபா வந்து உங்களுக்கு மாதம் இந்த முட்டை மூலயமா உங்களுக்கு வருமானம் வரும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீவன செலவு. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முட்டை இடுற கோழியை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிராம் தீவனம் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு 100 கிராம் தீவனத்தோட கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபாலேருந்து 3000 ரூபா வரைக்கும் நமக்கு ஆகும். ஸோ அப்படி கணக்கு போட்டீங்க அப்படின்னா 100 கோழிகளுக்கு ஒரு நாளைக்கு வந்து 350 ரூபா நமக்கு தீவன செலவு. 10 கிலோ தீவனம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கே வந்து 350 ரூபா போயிடும். ஸோ மாத தீவன செலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 350 ரூபா அப்படின்னும் போது 30 நாளைக்கு வந்து 10,500 ரூபா ஆகும். ஸோ நமக்கு வருமானம் வர்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 ரூபா மட்டும்தான். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனங்களோட அளவு இருக்குல்ல. ஸோ பசுந்தீவனங்களை வந்து நம்ம 30% வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கம்பெனி தீவனங்களை வெறும் 70 கிராம் கொடுத்தா போதும் ஒரு நாளைக்கு ஒரு கோழிக்கு. ஸோ மீதி இருக்கிற 30 கிராமை வந்து நம்ம பசுந்தீவனங்களை வந்து கழிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் 10,500 ரூபா உங்களுக்கு தீவன செலவு ஆகுது அப்படின்னும் போது ஸோ அதில் வந்து ஒரு 30% நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா 3000 ரூபாலேருந்து 3500 ரூபா வரைக்கும் நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ மாச ஒரு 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 100 கோழிகளுக்கு தேவையான தீவனம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 7,000 ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். மீதி இருக்கிற நமக்கு அந்த 9,000 ரூபா ஒரு 10,000 ரூபா வந்து நமக்கு மாசம் வந்து இந்த முட்டை மூலியமா நமக்கு நிற்கும். சரி, ஓகே, இந்த குஞ்சுகள் வளர்ப்புல இவ்வளவுதான் லாபம் வரும் அப்படின்னும் போது பெரிய கோழி வளர்த்தா மட்டும் அதிகமாக லாபம் வந்துருமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் இந்த குஞ்சுகள் வளர்ப்புல மேக்சிமம் பாசிபிலிட்டி என்ன இருக்கோ அந்த லாபத்தோட அளவு தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதை கூட இல்லை குறைச்சலா கூட ஆகலாம். கண்டிப்பா இதோட பெரிய கோழிகளா வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா இதோட லாபத்தோட அளவு அதிகமாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸும் வந்து உங்களுக்கு இருக்கு. குஞ்சுகள் வளர்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும், நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ எடுத்த உடனே வந்து வெறும் 10% மார்ட்டாலிட்டியில நம்மளால கோழி குஞ்சுகளை வளர்த்துற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கஷ்டம் தான். ஸோ அதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன், மேக்சிமம் என்ன பாசிபிலிட்டிஸ் லாபத்துக்கு இருக்கோ அந்த பாசிபிலிட்டிஸ் தான் இப்போ குஞ்சுகள் வளர்த்தா என்ன லாபம் வரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து பெரிய கோழிகளாக வாங்கி வளர்த்தா என்னென்ன யூசஸ் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ இதை விட இது எப்படி லாபம் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பண்ண ஆரம்பிக்க போறீங்க, கோழி பண்ணை அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா பெரிய கோழிகளை வாங்கி வளர்க்குறது தான் சரியான முறைன்னு நான் சொல்லுவேன், குஞ்சுகளை வளர்க்குறத விட. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு குஞ்சுகள் வாங்குறதுக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 200 குஞ்சுகள் வாங்குறதுக்கு 10,000 ரூபா செலவாகுது அப்படின்னா அதே 10,000 ரூபாய்க்கு வெறும் 20 கோழிகளை வந்து நீங்கள் வாங்குங்க, பெரிய கோழிகளை. ஸோ அது நீங்கள் வந்து வடகோழியாகவும் இருக்கலாம், முட்டையிடுற பருவத்திலையும் இருக்கலாம். முட்டையிடுற பருவத்திலேயே கூட நிறைய கிடைக்குது. ஸோ முட்டையிடுற பருவத்தில் நீங்கள் எடுக்கிறீங்க, இல்லை முட்டை போடுற கோழிகளே கூட எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கான செலவு ஒரு 20 கோழி, நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ஒரு 20 கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ லாபத்தை விட உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பெரிய கோழிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்துட்டு ஒரு வாரம் வந்து அதுக்கு சுடு தண்ணி கொடுத்துட்டு எடுத்த உடனே தடுப்பூசி போட்டுட்டு ஸோ ஒரு வாரம் ஐசோலேட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஈஸியாக உங்களோட இடத்துக்கு வந்து அந்த பெரிய கோழிகள் அடாப்ட் ஆகிடும். இது வந்து முதல்ல பெரிய விஷயம், ஒரு நல்ல விஷயம் கூட. ஆனால் குஞ்சுகள் எடுத்து உங்களால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா எல்லா குஞ்சுகளுமே இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் பெரிய கோழிகளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இறப்பு உங்களுக்கு அதிகமாக வராது. இறந்தாலும் அப்படி 1-2 தான் வந்து இறக்கும். ஸோ நோய் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குஞ்சுகள் வளர்க்குறதுல நீங்கள் என்ன பிரீடு நினச்சி எடுக்கிறீங்களோ அந்த பிரீடாக இருக்குமா அப்படிங்கிறது எந்த ஒரு உத்தரவாதமுமே கிடையாது. ஏன்னா வளர வளர தான் தெரியும், குஞ்சுகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பெரிய கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பிரீட் நினைக்கிறீங்களோ அந்த பிரீடை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து ஒரு குஞ்சுகளாக எடுக்கும்போது இந்த பிரீடு தான் எடுக்க போகிற, ஒரு சிறுவிடை எடுக்க போகிறேன்னு நினச்சி எடுத்துட்டு வளர வளர அது வந்து கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு போயிடும். ஸோ அதுக்கு அதை நம்பி நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, உங்களோட உழைப்பு போட்டிருப்பீங்க. ஸோ வளர வளர இது வேற ஏதோ கிராஸ் பிரீடுன்னு தெரியிறப்ப உங்களோட கான்சன்ட்ரேஷன்லேருந்து உழைப்புலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். இதை நான் வந்து ஒரிஜினலுக்காக மட்டும் சொல்லலை, நீங்கள் ஏதோ வேற ஏதோ ஒரு சோனாலி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு வந்து கிராமப்பிரியாவோ யூபி ராகமோ கொடுத்துட்டாங்க அப்படின்னாலுமே அதுலேயும் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் நினைச்ச பிரீடை வந்து குஞ்சுகளை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அவங்க காமிக்கிறது ஒன்றா இருக்கும், கொடுக்கறது ஒன்றா இருக்கும். அதே நீங்கள் பெரிய கோழி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது சிறுவிடை, இது வந்து பெருவிடை, இது வந்து சோனாலி அப்படிங்கிறது உங்களுக்கு பச்சை நல்லாவே தெரிஞ்சிரும். ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு ஆரம்பத்திலேயே நம்ம நினைச்சது நடக்குது, நம்ம நினைச்ச பிரீடை எடுத்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் அதை நம்ம சக்ஸஸ் ஆன மாதிரி தான். ஆனால் எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னும் போது அது வந்து பெரிய ட்ராபேக்காக தெரியும். ஸோ அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கோழி தான் வந்து ரொம்ப ரொம்ப பெட்ரு. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாம் வாங்க. இதை விட இது எப்படி லாபமானதுன்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். குஞ்சுகள் வாங்குற அதே 10,000 ரூபாயில ஒரு 20 தாய் கோழிகள் முட்டையிடுற கோழிகளாக வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 500 ரூபா ஒரு கோழின்றது தாராளமாக நமக்கு வரக்கூடிய ஒரு ரேட் தான். ஸோ அந்த 10,000 ரூபா வச்சு நம்ம 20 தாய் கோழிகள் வாங்குறோம். ஸோ அதே வந்து நம்ம குஞ்சுகளை கால்குலேட் பண்ண மாதிரியே ஒரு கோழி வந்து வருஷத்துக்கு 200 முட்டை இடுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு மாசத்துக்கு அந்த 20 கோழிகள்ல இருந்து 300லேருந்து 350 முட்டைகள் கிடைக்கும். ஸோ நம்ம மினிமம் ஒரு 300 முட்டைகளை வந்து வச்சுப்போம். ஸோ அந்த 300 முட்டைகளை நம்ம வந்து ஒரு நம்ம ஹேச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ மினிமம் நமக்கு ஒரு 200 குஞ்சுகளாவது கிடைக்கும். ஸோ இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முதல்ல நம்ம வாங்க நினைச்சது எவ்வளோ குஞ்சுகள்? 200 குஞ்சுகள் தான் அந்த 10,000 ரூபாயில்.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வாங்க நினச்ச 200 குஞ்சுகளும் நமக்கு கிடைச்சது. ப்ளஸ் நமக்கு தாய் கோழிகளும் நம்ம கையில் இருக்குது. நம்மளால் மாதம் மாதம் 200 குஞ்சுகளும் உற்பத்தி பண்ணிக்க முடியும் இதுக்கு மேலே. ஸோ இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். வெறும் குஞ்சுகளாக வாங்கினா நமக்கு குஞ்சுகள் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் தாய் கோழிகளாக வாங்கும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம 200 குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து தாய் கோழிகளை வாங்கலாம் அதே அமௌண்ட்டுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த முறையில் வந்து நம்ம தாய் கோழியிலிருந்து குஞ்சுகளை எடுத்து முட்டையிடுற ஸ்டேஜுக்கு கொண்டு வரத்துக்கும், வெறும் குஞ்சுகளாக மட்டும் எடுத்து அதை முட்டையிடுற ஸ்டேஜுக்கு கொண்டு வரதுக்கும் வெறும் அந்த நாட்கள் மட்டும்தான் வித்தியாசம் வரும். ஒரு மாதம் 1.5 மாதம் உங்களுக்கு அது மட்டும் தான் வித்தியாசம் வரும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து தாய் கோழிகளை எடுக்கும்போது சோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம முட்டைகளாவோ இல்லை குஞ்சுகளாவோ நம்ம அடுத்தடுத்து சேல் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒரு பண்ணையை தாய் கோழிகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதா இல்லை குஞ்சுகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதான்ற டவுட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வர வீடியோக்களில் எந்த மாதிரி ரக கோழிகளை வாங்கி வளர்க்கலாம், எந்த மாதிரி ரக கோழிகளை வளர்த்தா நம்மளால் ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியும், மார்க்கெட் வந்து இப்போ இருக்கிற காம்படிஷன் இதில் எப்படி வந்து மார்க்கெட் பண்ணுறது, வெற்றிகரமாக ஒரு கோழி பண்ணையை வந்து எப்படி ரன் பண்ணுறது, ஸோ கோழி பண்ணை அப்படின்னாலே நஷ்டம் அப்படிங்கிறாங்களே அதெல்லாம் தவிர்த்து எப்படி வந்து ஒரு லாபகரமாக ஒரு பண்ணையை இழக்கிறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து அடுத்தடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம். ஏன்னா இதுவே வந்து ஆல்ரெடி பெரிய வீடியோவாக போயிடுச்சு. அதனால் ஒரு பார்ட் பார்ட்டாக நம்ம போடலான்னு இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.